அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நல்ல ஆட்டம் சூடு பிடித்திருக்கிறது. நைஜீரியா மீது தாக்கல் நடத்துகிறத நாங்கள் உறுதி செஞ்ச உடனே சீனா போய் அங்கே தலையிடுறாங்க. அமெரிக்கா என்ன இது, என்ன சித்து விளையாட்டுங்க, நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், நைஜீரியாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வோம்னு அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. வெனிசுலாவுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் Oreshnik மிசைல்ஸே கொடுக்க தயாராகிறோம், என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள். வெனிசுலா எங்களுடைய லாவில் எல்லாமே இருக்குன்றாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அமெரிக்காவுடைய பத்திரிகைகள் கொடுத்து விட்டார்களே என்று கூறுகிறார்கள். அதனால் அங்கே பதற்றம் இன்னும் தணியவில்லை. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்றுங்க. அங்கே ராஃபா எல்லை பகுதியில் அது ஒரு இரநூறு ஹமாஸ் டனல் வந்து எப்படி இருக்குன்னா, இஸ்ரேல் கட்டுப்பட்ட பகுதி இருக்குல்ல, அங்கே உள்ள நுழையக்கூடிய டனலு. ஆனால் அவங்க வெளியேற டனல் வந்து அவங்க காசா கட்டுப்பாட்டில் இருக்குது, ஐ மீன் ஹமாஸ் கட்டுப்பாடு, அதுவெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. எங்கே அந்த டனல் ஓப்பன் ஆகுதுன்னே தெரியல. இனி இஸ்ரேல் அலோவ் பண்ணால் மட்டும்தான் அவங்களால வெளியே வர முடியும். ஒட்டுமொத்தமாக இரநூறு பேர் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டாங்க. அது உண்மை உறுதி செய்யப்பட்ட தகவல். இன்றைக்கி அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அங்கே என்ன முழுமையான தகவல், இன்னும் நிறைய விஷயங்கள், நல்ல சுவாரஸ்ய தகவல்கள் அனைத்தும் ஒன்று விடாமல் கவர் பண்ணிடலாம். கொஞ்சம் முடிந்த அளவுக்கு ஷார்ட்டாக முடிச்சிடறேன் நான். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இன்றைக்கி வெள்ளை மாளிகை வந்து ஒரு இமேஜ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது சிஎன்என் வந்து என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக சிஜிபிங் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அவரையே நாங்கள் சந்தோஷப்படுத்தியிருக்கோம், அந்தளவுக்கு எங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. கரெக்டாக தான். இந்த ரிலேஷன்ஷிப் எத்தனை நாள் உங்களுக்கு தேவைகள் இருக்கிற வரைக்கும் தான். அதாவது அமெரிக்கா அந்த ரேர் எர்த் மினரலுடைய தேவை வந்து சீனா இல்லாமல் அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னு தெரிஞ்சுதுன்னா அடுத்த செகண்டே சீனா வந்து பகிரங்க எதிரியாயிடுவாங்க. இப்போ வேறு வழியே இல்லை அவங்களுக்கு, சீனாவை தவிர வேறு ஆப்ஷனே இல்லாதனால இப்போ இந்த நட்பெல்லாம் பயங்கரமாக பரவிட்டுருக்கு. அது ஊர் உலகம் அறிந்த விஷயம். தனக்கு ஒன்று தேவைன்னா காலை கூட பிடிப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். சரி, மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, சீனா ஓடி வந்து சீனாவுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க அமெரிக்கா. அமெரிக்கா நீங்கள் நைஜீரியா மீது திடீரென்று கிறிஸ்டியன் மக்கள் கொல்லப்படுகிறார்கள், அதனால் நீங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு ஏனோ சற்று சந்தேகத்தை வரவழைத்திருக்கிறது. ஏன்னா நாங்கள் நைஜீரியாவுக்கு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் இருபத்தி ஒரு பில்லியன் அளவுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் டீலு, அங்கே அணைகள் கட்டுறதுலேருந்து மீதி எல்லாத்தையும் முக்கியமான டீலு. அப்புறம் மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் சோலார் பிளான்ட்டு, ரயில் மாடர்னைசேஷன், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பேன்ஷன், இது எல்லாமே பெல்ட் அண்ட் ரோடு எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா நைஜீரியாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் எக்கனாமிக் ஆர்பிட்டை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது இல்லாமல் infrastructure, economic development, trade and investment, technology and innovation, education and culture, governance and capacity of building, establishment சொல்லிட்டு இன்னும் நிறைய இந்தியாவும் வந்து அடிஷ்னலாக இந்த அளவுக்கான உதவி. ஆனால் இந்த சீனா அளவுக்குலாம் இல்லை, நம்ம வந்து ஒரு சீனாவோட கம்பேர் பண்ணும்போது இருபது பர்சன்ட் பக்கம். ஆனால் சீனா ரொம்ப அதிகமாக இருக்காங்க. பட் சீனா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓஹோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது இல்லாமல் அங்கே ஏற்கனவே எண்ணெய் வளம் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது, இதை வச்சு தான் கோட்டசாமியை பெருசாக இது பண்ணுறாங்களா, நாங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேருன்னு சொல்லிட்டு பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஏன்னா திடீர்னு ஒரு இனப்பாசம் வந்து நைஜீரியா மீது வந்திருக்கு. ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் ஏனோ மக்கள்லாம் கொஞ்சம் நம்புகிற மாதிரி தான் இருந்தது. நானும் அப்படி தான் நினச்சேன். போக போக தான் அங்கே தியரியெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, எலி வந்து அமனமாக ஓடாதே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒவ்வொரு விஷயமா. அதுவும் இன்றைக்கி நைஜீரியாவில் வந்து எல்லா ஒருங்கிணைந்த கட்சிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய சதி, சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கெடுக்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் அதற்காக அங்கே வந்து இனப்படுகொலை, ஐ மீன் கிறிஸ்டியன் மக்களை வந்து கொல்லாமல் இருக்காங்களன்னா கொண்டுட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னா இல்லை. நேற்று கூட நிறைய வீடியோ பதிவு பதிவு வந்ததான் வந்துட்டு தான் இருக்குது அங்கேருந்து. ஏன்னா இவங்க அந்த போக்கோஹரம், அந்த போக்கோஹரம் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு ஒவ்வொரு கிராமம் கிராமமாக உள்ளே நுழைஞ்சு த அட்டாக் பண்ணிட்டு தாங்கிறாங்க. ஆனால் அங்கே ஆளுகின்ற அரசாங்கம் டினிபு என்ன பண்ணுறாரு, பெருசாக ரொம்ப அவரால் ஸ்ட்ரிக்டாக எதிர்க்க முடியல. போக்கோ ஹராமை வந்து சும்மா பேருக்கு வாங்கப்பா எதிரிகளே அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குற ஆள் மாதிரி இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, கொஞ்சம் இவர் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுத்திருந்தாருன்னா மேபி க கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்றாங்க. பட் ஆட்சியை தக்க வைப்பதற்காக இந்த மாதிரியான தீவிரவாத குழுக்களோட நம்ம அப்படியே சாகவசமாக போயிடலான்றாங்க. அதனால தான் அந்த போக்கோஹரம் தீவிரவாதிகள் ஆரம்பத்தில் ஒரு இவ்வளோ பகுதியில் தான் இருந்தாங்க நைஜீரியாவில். இன்றைக்கி இவ்வளோ பகுதியில் பறந்து விரிந்து இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலோட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கம்பேர் பண்ணும்போது நிறைய மக்களை கொண்டு இருக்காங்க. பட் இப்போ ப்ரெசென்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, நஹி நஹி சீனா ஹே அட்டாக் ஹே அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது முதல் சம்பவம். இன்னொரு சம்பவத்தை கூட பார்க்க முடியுது. நான் உங்களுக்கு நைஜீரியா பக்கத்தில் மாலி கூட சொல்லியிருந்தேன். மாலியை வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வெளிநாட்டு தூதரகமும் காலி பண்ணிட்டு வெளியேறாங்க, உள்ளே வந்து அடிப்படை தேவையான வசதிகள் எதுவுமே வரல அப்படின்னு. மாலியில் ப்ளஸ் பக்கத்தில் பர்கினோ ஃபேஷியெல்லாம் வந்து ரஷ்யா கொஞ்சம் ட்ரெயின்டு வீரர்கள் அங்கெல்லாம் கொஞ்சம் இருக்காங்க. அது இன்னும் ஒரு சில வேகனார் குழுக்கள்லாம் அங்கே தான் இருக்குன்றாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே வந்து ஒவ்வொரு ஆயில் டேங்காக ரெண்டு மூணு எஸ்கார்ட்லாம் போட்டு பிரத்யோகமாக மாலிக்குள்ள வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் இப்போதைக்கு பிரச்சனை தணிந்தது. அல்கொய்தா தீவிரவாதிகள் கையில் போகாமல் ஓரளவு கட்டுக்குள்ளே கொண்டு வராங்கன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். மாலிக்குள்ள அரை மா அங்கேயும் கொஞ்சம் ஓஞ்சமாக தான் தெரியுது. ஆனால் கொஞ்சம் அமெரிக்கா ஆப்பிரிக்காவுக்குள்ளே நுழையணுன்றதுல தனிப்பட்ட விருப்பமாக இருக்காங்க. ஆனால் ஒரே சமயத்தில் எத்தனை இடத்துல நுழைவாங்கன்னு தெரில. இதில் எத்தனை டைலாக்கோட முடியுது, எத்தனை உண்மையாக தொடர போகுதுன்றது நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு ச ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் சீனாவை விட்டு இதுக்கப்புறம் போக மாட்டாங்க. கோட்டசாமி வந்து மற்ற இடத்துல டென்ஷன் ஆவார், வரி குதிரை வரிசாமி இப்போ டென்ஷன் ஆக மாட்டார். ஏன்னா சீனா ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. தைவான் விஷயத்தை பற்றி நீங்கள் பெருசாக பேசக்கூடாது, எங்கள் நாட்டில் இருக்கிற டெமோக்ரஸியை பற்றி பேசக்கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, மற்ற கேள்வியெல்லாம் வியாபாரம் கேட்கக்கூடாது. அங்கே முன்னாடி உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை, வளர்ச்சிக்கு என்ன தேவை, மு குறிப்பாக உலகளாவிய அளவில் சப்ளை செயின் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இரண்டு நாடுகளும் எப்படி கை கோத்தா உலகளாவிய அளவில் தாக்கம் குறையும், இதுதான் நம்மளோட பிரதான ஸ்ட்ரைட் அண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கணும். சும்மா வந்துட்டு வள வள கொல கொலன்னு சொல்லிட்டு சீனா விஷயத்தை பேசுறது, தைவான் விஷயத்தை அந்த மாதிரிலாம் எதுவுமே பேசக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டே சைனா தரப்பில் ஒரு வெள்ளை பேப்பரில் நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க அமெரிக்கா தரப்பில். அவங்களுமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் தான் பேசியிருக்காங்க. ஆனால் இவங்க அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா வந்து ரஷ்யா கிட்ட எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்க மாட்டாங்க, என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டாங்க, இரண்டு விவகாரத்தை சத்தியம் பண்ணிட்டாங்க, சத்தியம் பண்ணியிருக்காங்க. ஒன்று தைவான், தைவான் விவகாரத்தில் நாங்கள் எதுவுமே தொந்தரவு செய்ய மாட்டோம், பாத்ரூம் கூட எட்டி பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரஷ்யா கிட்ட வந்து நான் இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு உதவி பண்ண மாட்டேன், நாங்களாம் குட் பாய்ஸ் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. ஆனால் இன்று கூட நம்ம அரசல் புரசலால் நேரடியாக கேள்விப்படுற செய்தி என்னென்னா, இந்த ரஷ்யாவுடைய பிரதமர் அலுவலகம் சார்பாக தனிப்பட்ட முறையில் ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்து energy, digital economy, aerospace, agriculture, green development இது எல்லாமே நம்ம ஒருங்கிணைந்து பண்ண போகிறோன்ற ஒரு உத்தரவாதமும் கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்க நினைக்கிற மாதிரி நாளைக்கு வந்து ஜெலன்ஸ்கி குய்யோ முய்யோன்னு கத்துவார், அமெரிக்கா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, சீனா வந்து ஒப்பந்தம் போட்டு நீங்கள் மறுபடியும் ரஷ்யாவை வளர்த்துறீங்கன்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வரும். பார்க்கலாம் அங்கேருந்து என்ன ரிசல்ட் வருதுன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி ரஷ்யா இன்னொரு குண்டு போட்டாங்க. ரஷ்யானுடைய லா மேக்கர் ஜுக்ராலோ வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஏன் Oreshnik மிசைல்ஸை கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே நாங்கள் நிறைய டைப்லாம் போட்டுமே, அதன்படி எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா உரிமை கிடையாது, அணு ஆயுதம் கொடுக்கக்கூடாது அவ்வளோதானே, பட் Oreshnik மிசைல்ஸ் வந்து அணு ஆயுதம் கிடையாது, அதனால் நாங்கள் வெனிசுலாவுக்கு கொடுக்குறோம். இதுக்கப்புறம் அமெரிக்கா நடந்துக்கிறத பொறுத்து தான், பார்த்து சூதானமாக நடந்துக்கிட்டாங்கன்னா நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அவங்க தடை செய்யப்பட்ட ஒரு சில ஆயுதங்கள்லாம் உக்ரைனுக்கு கொடுக்க தயாராக இருந்தாங்கன்னா நாங்களும் ஏன் வெனிசுலாவுக்கு கொடுக்கக்கூடாது, Oreshnik மிசைல்ஸை கொடுக்கலான்றாங்க. வாடி பலே விலை தேவா பலே, இப்போ தான் ஆட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னும் அமெரிக்காவுடைய பத்திரிகைகள், சிஎன்என் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இல்லை இல்லை ஆல்ரெடி கொடுத்து விட்டார்கள், எங்கள் வெனிசுலாவுக்கு கொடுத்தே விட்டார்கள், அவர்களும் தயார் நிலையில் இருக்காங்கன்றாங்க. ஆமாங்கய்யா, நானும் இது எதிர்பார்க்குறேன். நீங்கள் எப்படி ஆயுதங்களெல்லாம் உக்ரைனுக்கு கொடுத்து ரஷ்யா மீது தாக்கல் நடத்துகிறீங்களோ, ரஷ்யாவும் சீனாவும் கொஞ்சம் பார்த்து அந்த பக்கம் சோதானமாக ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்க ஐயா. எந்த பக்கம் முடிஞ்சால் இந்தியா கூட வெனிசுலா உதவி பண்ண நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. பார்க்கலாம், பட் அந்த அளவுக்கு போகாது. ஏன்னா உடனே வரி குதிரை வரிசாமிக்கு வெறி வந்து ஒட்டு மொத்தமாக சுற்றி சுற்றி வேட்டையாடுவார், எந்த பக்கம் வரி போடுறா அந்த பக்கம் வரி போடுறேன்னு மறுபடியும் குளோபல் வந்து பெரிய ஒரு மாதிரி ஆகிடும். ரஷ்யா வந்து நேரடியாக கொடுக்கலாம், ஏன்னா எதிரியே லிஸ்ட்டில் இருக்காங்க. பட் சீனாவோ இந்தியாவோ வந்து நேரடியாக கொடுக்க முடியாது, மறைமுகமாக கொடுக்க முடியும். அதுவும் இப்போதைக்கு அதுக்கான சூழல் இல்லை. பார்க்கலாம், மேபி ஆயுதங்கள் கொடுத்துட்டாங்க. ஒரு நாலு நாள் முன்னாடி கூட பெரிய அளவுக்கான ஒரு கார்கோ விமானங்கள் போனதாக சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இப்போ நம்ம அங்கிருந்து கிளம்பி நம்ம இஸ்ரேலுக்கிட்ட வந்துடலாம். சேனல் டுவெல் வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவுடைய டீம் வந்து இஸ்ரேல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதாவது ஒட்டுமொத்த காசா காசாவில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாற்பது பர்சன்ட் யார் கண்ட்ரோல் இருக்குது, ஹமாஸினுடைய கண்ட்ரோல் இருக்குது. அந்த விட்டுட்டு வெளியே வந்தாங்கல்ல எல்லோ லைனுக்கு மேலே ராஃபானுடைய பகுதி மீதி எல்லாமே யாருடைய கட்டுப்பாடில் இருக்குது, இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ ஒரு டனல் என்ன பண்ணுது, ராஃபானுடைய எல்லை பகுதி, ஐ மீன் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து உள்ளே நுழையுது. உள்ளே நுழைஞ்சு எங்கே போய் சேருது, அங்கே காசாவுக்குள்ளே போய் மேலே வர்ற மாதிரி. ஆனால் அடித்த தாக்குதல் அங்கெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ எங்கே மட்டும் ஓப்பன் ஆக முடியும், அவங்களால வெளியே வர முடியும் அப்படின்னா அது ராஃபா எல்லை பகுதியில் இஸ்ரேல் சம்மதிச்சா மட்டும்தான் அவங்களால வெளியே வர முடியும். ஆனால் உள்ள ட்ராப்பில் மாட்டிக்கிட்டாங்க, இரநூறு பேர் உள்ள உயிரோட தான் இருக்காங்கன்றாங்க. இல்லை அதையே மீறி காசாவுக்குள்ளே தோண்டி எடுக்கணுங்கன்னா மண்ணு புதைஞ்சி அவங்க இறந்து போயிடுவாங்க. இப்போ யார் கையில் இருக்குது அப்படின்னா ஹமாஸ் வந்து இரநூறு பேர் உள்ளே வந்து இஸ்ரேல் கையில் இருக்குது. விஸ்வரூபமான உடனே இப்போ இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ அட்டாக் பண்ணணும் தான் நினைப்பாங்க. நார்மலாக ஒரு குண்டு போட்டால் மண்ணோட மண்ணாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இப்போ தான் ஹமாஸ் தரப்பில் இருந்தோ இல்லை எங்கள் துருக்கி தரப்பில் இருந்தோ ஒரு சில ப்ரெஷர்லாம் கொடுக்குறாங்க, அமெரிக்கா ஓடிவாங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு. உடனே இதை ஹமாஸ் வந்து என்ன ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை வந்து இப்போ அமைதி ஒப்பந்தம் வந்தாச்சு, அமைதி ஒப்பந்தம் மீறி நீங்கள் தாக்குதலோ இல்லை துப்பாக்கி தாக்குதலோ உள்ள நுழைஞ்சு பண்ணீங்க அப்படின்னா அது வந்து போர் நிறுத்தத்தை மீற மாதிரி ஆகிடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அமெரிக்காவும் என்ன ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா, இஸ்ரேல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏன்னா ஏன்னா இரநூறு பேர் இப்போ நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அது வந்து இஸ்லாமிக் நாடுகள் சுற்றியும் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறிடும், கஷ்டப்பட்டு நான் அமைதி கொண்டு வந்திருக்கேன், அதனால் நம்ம கொஞ்சம் சேஃப் பேசேஜை வெளியே அனுப்பலான்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க வந்து வெளியே எகிப்து வழியாக கொண்டு அனுப்பிச்சி விட்றோம், மறுபடியும் அவங்க காசாவுக்குள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லைன்றாங்க. ஆனால் எகிப்து யார் விட்டுருவாங்களா? சரி இவ்வளோ பேசுகிறாங்களே, துருக்கி தான் வந்து ஹமாஸ் அலோவ் பண்ணிப்பாங்களா அப்படின்னா அதுவுமே அவங்களும் கொஞ்சம் டவுட்டாக தான் சொல்கிறாங்க. அதனால் இப்போ சுமட்ரோச் என்ன பண்ணுறாரு, சுமட்ரோச்சும் சரி அந்த பென்கிவிர் இரண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லைங்க முடிச்சிடுங்க, இரநூறு பேர் இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அமெரிக்காவோட பிடியில் முடிவெடுப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார், லட்டு மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சும் இஸ்ரேல் இன்னும் தயங்கி கொண்டிருக்கிறதுன்றாங்க. இது முழுக்க முழுக்க அமெரிக்கா வந்து இப்போ ப்ரெஷர் கொடுக்குறாங்க, வேண்டாம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த இரநூறு பேர் எதுவும் பண்ண வேண்டாம், உள்ளே வந்து அமே அப்படியே வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன்னாங்க. ஆனால் ஒரு சாதாரண விஷயமா இருந்தது, ஒரு பூதாகாரமாக ஒட்டுமொத்தமாக உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா கண்ணோட ஒட்டுமொத்தமாக மாட்டியிருக்காங்க, இரநூறு பேர் உள்ளே வந்து ஹமாஸ் வந்து மாட்டியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் கையில் முழுமையாக இருக்கிறது. இனி இஸ்ரேல் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகிறது? ஆனால் இந்த இடத்துல ஃபைனலாக இஸ்ரேலில் வைத்த ஒரே ஒரு கோரிக்கையில் தான் தடுமாறி நிற்கிறாங்க எல்லாருமே. எனக்கு தெரியாது, இன்னும் முப்பது பக்கம் இறந்த நிலையில் இது வரைக்கும் பதினாலு பதினஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் பதிமூணுக்கு மேலே எனக்கு பெண்டிங் இருக்குது. ஏன்னா மீதி கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பதிமூணு மேலே பெண்டிங் இருக்குது. ஒரு உடல் கூட பெண்டிங் இல்லாமல் எனக்கு ஒப்படைக்க சொல்லுங்கள், நான் வந்து வெளியேற சொல்கிறேன்னாங்க. ஆனால் நாட்கள் நகர நகர உள்ள உணவு தண்ணிலாம் இல்லாமல் இன்னும் மோசமான சூழ்நிலை வரும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் கூட. அது என்ன நடக்கிறதுன்னு பார்த்தேன். இந்த தகவல் முந்தானத்தே வந்தது, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, ஏதோ வேறு மாதிரி நியூஸ் போல் அப்படின்னு நினச்சேன். பட் இன்றைக்கி உறுதிப்படுத்திய தகவல் அது கன்ஃபார்மான தகவல் தான், எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கா வந்து ஐநா கிட்ட ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதாவது ஏதாவது ஒன்றுனா எதுக்குறதுன்னா ஐநாவை எதிர்த்துக்கிறாங்க. ஆனால் திடீர்னு வந்து ஐநா கிட்ட போயிட்டு ஒரு ஏன் நம்ம ஐநாவால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைதி படையை வந்து சீக்கிரமாக உருவாக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே அந்த படை காசாவுக்குள்ள கூடிய ப்ரெசன்ஸை உறுதி செய் உறுதி செய்யணும். அது இல்லாமல் அங்கே காசாவுக்குள்ளார மறுகட்டமைப்பு செய்கிறது, மறுகுடியமைத்தல், அப்புறம் மீதி அத்தனையும் வந்து துருக்கியை கூட பொறுப்பேற்றுக்கலாம். அந்த மாதிரி துருக்கிக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக சொல்கிறாங்க. இப்போ வர பதினெட்டாம் தேதி சவுதி அரேபியா வெள்ளை மாளிகைக்கு போகிறாரு. அவங்களும் மேபி என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இஸ்ரேலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து எங்களுக்கு துருக்கி மட்டும் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, துருக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை, குட் பாய்ஸ் தான், ஒன்று நம்ம பேச்சு கேட்பாங்க. அப்பப்போ நீங்கள் ஒரு கண்டனமும் கடும் கண்டனம் தெரிவிக்கிறத பார்த்து நீ கொஞ்சம் எதிரியாக நினைக்கிறியா, ஆனால் நம்ம பசங்கப்பா, ஏன்ப்பா எல்லாம் நம்ம பசங்க, நான் பேசிக்கலாம் அமைதியாக சொல்கிறாங்க இஸ்ரேலுக்கிட்ட. ஆனால் இஸ்ரேல் இல்லை இல்லை அவங்க மட்டும் வேண்டான்றாங்க. அதனால் கூடிய விரைவில் ஒரு அமைதி படையை உருவாக்கி ஹமாஸை வந்து ஆயுதங்களை கீழே போ கீழே போட வைக்கிறாங்கன்றாங்க. பட் இந்த இடத்துல இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அமைதி குழுலாம் வந்து எகிப்திலிருந்து ஒரு டீமு, பாகிஸ்தான்லேருந்து ஒரு டீமு, துருக்கியிலேருந்து ஒரு டீமு, இவங்கெல்லாம் நிஜமாவே ஹமாஸ் ஆயுதங்களை போட்டாலும் அதுக்கப்புறம் ஹமாஸ் வளராதுன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் மறைமுகமாக பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, மறுபடியும் இதை விட டபுளாக தான் வளரும். அது நம்ம இஸ்ரேல் சொல்லலைன்னா கூட அதான் நடக்க போதுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஹமாஸுக்கு எதிரியெல்லாம் கிடையாது, ஆனால் நண்பர்களோட நண்பர்களாக தான் இருக்காங்க. இதுதான் இஸ்ரேலும் பயப்படுறாங்க. பட் அமெரிக்கா நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. பட் அந்த அமைதி படைக்குழுவில் இஸ்ரேலை சேர்த்திக்கிட்டாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு முடிவாக இருக்கிறது. ஃபைனல் ரிசல்ட் முடிவெடுக்க வேண்டியது யாருன்னா எகிப்தும் இஸ்ரேல் மட்டும்தான் முடிவெடுக்கணும்னு இருக்காங்க. ஏன்னா எகிப்துமே வந்து ஹமாஸ் சப்போஸ் அவங்க நாட்டுக்குள்ளே வந்துட்டு அவர் அல்சிசிக்கு பெரிய பிரச்சனை ஆகிறதுனால அவங்களுமே கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்று பார்க்குறாங்க. அது கூடுதல் தகவல். இப்போ ரீசெண்டாக வந்த தகவல், ஜஸ்ட் நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவல், ஈராக்கில் வந்து சைட் மிலிட்டன்ஸ்னு சொல்லிட்டு சைட் மிலிட்டன்ஸ் தான் ஆயுதங்கள் பெருசாக குவிச்சிருக்காங்களாம். ஈரான்கிட்டேருந்து வாங்கி ஈராக்கில் வாங்கி குவிச்சிருக்காங்களாம். அந்த ஈராக்கில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபில்ட்ரேட், அதாவது ஊடுருவி ஊடுருவி இஸ்ரேலுக்கு எதிராக ஈராக்கில் கொஞ்சம் இப்போ சிரியாவும் பலவீனமாயிடுச்சு. அதனால் அப்படியே கொஞ்சம் கொண்டு போய் ப சேர்த்துறது எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கர திட்டத்தில் இருக்காங்க. அதனால் எந்த நேரத்துலையும் நாங்கள் தாக்கல் நடத்துவோம்னு உறுதியாக ஆதாரமாக சொல்கிறாங்க. லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதல் குறைந்திருக்கிறதா என்றால் குறையவே இல்லை. இருபத்தி ஏழு அக்டோபர்லேருந்து ரெண்டு நவம்பருக்குள்ளார ஒரு நாளைக்கு ஒருத்தர் அல்லது இரண்டு பேர், இன்றைக்கெல்லாம் கோட்டாவில் இரண்டு பேர், கோட்டாவின் அடிப்படையில் இரண்டு பேர், இரண்டு நபர்கள் ஹிஸ்புல்லாவோட முக்கிய நபர்கள் காரில் போனாங்கன்னா ட்ரோன் மூலிமா தாக்குதல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. பெட்டர் ஹிஸ்புல்லாவை சார்ந்த நபர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறத பெட்டர். அவங்க அவங்க பைக்கில் வந்தாலும் சரி, நீ காரில் இன்றைக்கி ஒருத்தர் வந்து பைக்கில் வந்தார், அவர் மீது தாக்கல் நடத்தினாங்க. இன்னொருத்தர் கார் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் ஒரு பக்கம் அவங்க இழந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதுவுமே ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. ஸோ பதற்றம் கொஞ்சம் கூட குறையலை. பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் அங்கே குறிப்பாக அணு ஆயுதம் இருக்கு, அதாவது என்ரிச் பண்ண இடத்துலையும் சரி மற்ற இடத்துலையும் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் போயிட்டு அதை என்ரிச் பண்ண இடம்ல நான் மாற்றி சொல்லிட்டேன், ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதியில் போயிட்டு பரவாயில்ல, அமெரிக்கானுடைய தாக்குதலால் நம்ம வந்து நிலைக்குலைகளால் முன்னே விட நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கராக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஈரான் திடீர்னு இப்போ தைரியமாக சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எந்த வித பொருளாதார தடைக்கும் தயாராக இருக்கோம், அதே மாதிரி நாங்கள் பின்வாங்கலாம் மாட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக இஸ்ரேல் சைப்ரஸுடன், குறிப்பாக ஐரோப்பா நாடான ஒரு குரூப் கிட்ட பெரிய அளவுக்கு கேஸ் ஒப்பந்தம் இங்கிருந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தனது ஏற்றுமதியை வந்து உறுதி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு முன்பு கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பண்ணாங்க, பட் இப்போ உறுதி செஞ்சிட்டாங்க. உக்ரைனுடைய விவகாரத்தை பார்க்க போகிறதுக்கு முன்பு இந்த வீடியோ பதிவு இரண்டு சைடும் பார்த்துக்கோங்க. இது வந்து பிலிப்பைன்ஸில் இன்றைக்கி வந்து டினோ அப்படின்ற ஒரு புயலால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் நிறைய தடவை பாதிக்கப்பட்டிருக்கு புயலால். பட் இந்த தடவை புயல் வந்து கடுமையான பாதிப்பு. ஒரே ஒரு ஒத்த கார் கூட நிற்கலன்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவெல்லாம் வந்து அடித்து என்ன ஷிபுயுன்ற பகுதியில் வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லைன்றாங்க. கம்ப்ளீட்டாக நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி ஆறு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. முன்கூட்டியே கொஞ்சம் நிறைய பேர்த்த எவகேட் பண்ணதுனால நிறைய உயிர் பலிகள் தடுக்கப்பட்டிருப்பதாகவும் பெரிய அளவுக்கான சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குன்னாங்க. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தாங்க பிலிப்பைன்ஸில் பயங்கரமான போராட்டம் நடத்தினாங்க. ஆளுகின்ற அரசாங்கம் போதிய அளவுக்கு நிவாரணம் கொடுக்கல, வெள்ள நிவாரணம் கொடுக்கல, எங்கள் நாங்கள் பாதிக்கப்படும் போது பிஸ்கெட்டு ப்ரெட்டெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க, அது கூட ஃபோட்டோ எடுக்கல. நிறைய பேர் வந்து அது மாதிரி ஃபோட்டோ செஷனுக்குன்னே வருவாங்க. மழை பெய்கிற சமயத்தில் கொஞ்சம் பிஸ்கெட்டு, கொஞ்சம் அரிசி, பால் அதெல்லாம் கொடுத்து ஃபோட்டோவாக எடுப்பாங்க. அந்த மாதிரி கூட எங்களுக்கு வரலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க பிலிப்பைன்ஸ்லேருந்து. அதுவுமே ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம உக்ரைன் ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். குறிப்பாக ஜெலன்ஸ்கியினுடைய டீமை வலுப்படுத்துவதற்காக, உக்ரைனை வலுப்படுத்தி இந்த இந்த யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்காக Germany, France, Italy, Poland, Canada, Netherlands மற்றும் நேட்டோ நாடுகள் எல்லாமே கியூ தலைமையகத்தில் உட்காந்து பயங்கரமாக பேசிக்கிறாங்க. ஒரு அஞ்சு டீ ஆறு டீ குடிச்சிருப்பாங்க கிட்டத்தட்ட. என்னது டீயை விட கப்பு சூடாக்குற அளவுக்கு வந்து குடிச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கான பேச்சுவார்த்தை. ஏன்னா பேச்சுவார்த்தையில் கடைசியில் சம்பளமே கொடுக்கறதுக்கு முடியாதனால அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஐரோப்பா நாடுகள் ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இயங்குவதற்கான உதவிகளை உடனடியாக பண்ணுறாங்க. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், நிறைய பத்திரிகைகள், அதாவது ஒரு எட்டு பத்திரிகைகள் மேலே வெளிப்படையாகவே எழுதியிருந்தாங்க உக்ரைன் மீது. நீங்கள் என்ன தான் தலைவர்கள் உட்காந்து பேசினாலும் அங்கே தாக்கல் நடத்துறதுக்கு அடிமட்ட தொண்டர்கள் வேணுன்ற மாதிரி சோல்ஜர்ஸ் வேணும், அது ரொம்ப முக்கியம். உக்ரைனில் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கடந்த இரண்டே மாதத்தில், நோட் பண்ணிக்கோங்க, இரண்டே மாதத்தில் ஒரு லட்சம் உக்ரைனியர்கள் வெளியேறி இருக்காங்களாம். போர் இது பண்ண விருப்பம் இல்லைன்ட்டு. பக்கத்தில் கூட வீடியோ பதிவுன்னு உங்கள்கிட்ட போட விரும்புகிறேன். இந்த பையன்லாம் சின்ன பையன், பதினெட்டு வயசு நிரம்பின உடனே பர்த்டேவுக்கு போய் கேக் வேண்டாம் கேக் வெட்ட போயிருக்கிறான், கழுத்து பிடிக்குமா பிடிச்சான், டேய் இங்கே எத்தனை நடக்குது, என்னடா கேக்கு கேட்குதா உனக்கு கேக்கு அப்படின்னு பிடிச்சி எல்லை பகுதி அனுப்பிட்டாங்களாம். நான் கேக் வெட்டினது குத்தமா அப்படின்னு அந்த பையன் பாவம் உக்ரைன் அந்த சின்ன பையன் அழுந்துட்டு இருக்கிறான். இந்த மாதிரி எல்லையில் பிடிச்சி அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியேறிட்டே இருக்கிறாங்க. ஜெர்மனியில் வந்து வாரத்துக்கு ஆயிரம் பேர் வெளியேறுறாங்க ஜெர்மனியில் மட்டும். போலந்து வந்து தொடர்ந்து அறிவுரை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க உக்ரைனுக்கு, எல்லை பகுதியை க்ளோஸ் பண்ணுப்பா, நாங்கள் க்ளோஸ் பண்ண சொன்னால் நீ ஏதோ விவசாய லேண்டு பாதிக்குது, உங்களோட ஏற்றுமதி பாதிக்குது நீ நினச்சிக்கிற, உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்கிறோம் கோட்டசாமி, க்ளோஸ் பண்ணு, ஏகப்பட்ட அகதிகள் உள்ளே வராங்க, நாளைக்கு போர் புரியறதுக்கு ஆள் இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஆயாவை கூட நீ துரத்தி வைப்ப, எங்கள் பக்கத்து வீட்டு ஆயாவை கூட நீ ஃபோன் பண்ணி கேட்டாலும் கேட்பீங்களாட்டுக்குது, அந்த அளவுக்கு தொந்தரவாக போயிடும் போல், அந்த அளவுக்கு ஆள் இல்லாமல் போயிடும், கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருப்பான்ற அளவுக்கு எச்சரிக்கைலாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஜெர்மனியாக சொல்கிறாங்கன்னா, ஜெர்மனி வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று எடுத்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி எப்போ இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கிரிமினல் கேஸு, இந்த வழிப்பறி, கொலை கொள்ளை இந்த மாதிரியான கேஸ்லாம் எடுத்ததில் அதில் நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் விக்டம்ஸ் வந்து யார் அப்படின்னா ரெஃப்யூஜி லிங்கில் இருக்கிறவங்க, அதாவது அகதிகளாக உள்ளே வந்தவங்க. ஃப்ரைட் ரைஸ் வந்து ஷாக் ஆகிட்டார். அதனால தான் இன்றைக்கி காலைல கூட சி அகமது அல் சாரா சிரியானுடைய பிரசிடென்ட், ஏப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, வந்து உங்கள் நாட்டு அகதிகளை கொஞ்சம் கூட்டு போங்கப்பா, நீங்கள் தான் ஆட்சி அமைச்சிட்டீங்கல்ல, நல்லா இருக்கிறீங்கல்ல, எல்லா நாடுகளுக்கிட்டையும் நீங்கள் தான் நட்பை சிரித்து சிரித்து பேசுகிறல்ல, வெள்ளை மலைக்கே ஒன்று கூப்பிட்றாங்கல்ல, தயவு செய்து உங்கள் ஆடு நாட்டு ஆளுங்களை கூட்டின்னு போங்கப்பா, வே சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு போக முடியுமோ கூட்டிகிட்டு போங்கன்னு இறுதியாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆப்கானிஸ்தானும் அதே மாதிரி, ஏப்பா கிளம்புங்க, உங்களை தாலிபான்கள் வந்து நல்லா இருக்கிறாங்கல்ல, சூப்பராக இருக்கிறாங்கல்ல அப்படின்றாங்க. ஜெர்மனி இப்போ கூட நல்லா இருக்கணும், ரொம்ப பிரகாசமாக இருக்கணும்னா இந்த மாதிரியான அகதிகளை சீக்கிரம் ஏற்றிட்டாங்கன்னா, வெளியேற்றிட்டாங்கன்னா கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும்னு நினைக்கிறார். அவரும் கான்சன்ட்ரேட்டாக தான் நினைக்கிறார். இந்த மாதிரி சமயத்தில் இங்கே உக்ரைன்ல இருந்து மறுபடியும் ஆயிரம் ஆயிரம் பேராக உள்ளே வந்தால் என்ன இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் இல்லை. ஆனால் இத்தாலி கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்றாங்க. ஏன்னா ஜார்ஜியா மெலோனி அவர்கள் இந்த மாதிரி அகதிகள் விஷயத்தில் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வந்தாங்க. ஏன்னா அவங்க பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் தடுக்கிறேன்னு சொல்லிட்டு எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, டுனிசியா, லிபியா, அல்பேனியா பார்டரை முழுமையாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு லீகலாக லீகலாக வரவங்களுக்கு நாங்கள் நிறைய வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே லீகலாக அலோவ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் எதற்காக அப்படின்னாங்கன்னா, அங்கே நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுது. அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு, அப்புறம் டூரிசத்துக்கு, இந்த மாதிரி நிறையா, அதாவது இப்போல்லாம் ஹியூமன் ரிசோர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நிறைய பேர் வேலை இல்லைன்னு சொல்கிறீங்களே, நிறைய கடைங்கள்லாம் போய் பாருங்கள், எங்கெங்க ஆள் கிடைக்கிது, வர்றவங்க யாரும் ஆளே கிடைக்கலன்ற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்னதான் மக்கள் தொகை பெருக்குனாலும் வேலையில்லா திண்டாட்டம் நீங்கள் சொன்னால் கூட கீழ் லெவலில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அது உலகளாவிய அளவில் அந்த தாக்கம் இருக்குது. அதை கரெக்டாக ஜெர்மனி எப்படி ஃபில் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நபர்களை வச்சு ஃபில் பண்ணுறாங்க. நம்ம மேலே இருக்கக்கூடிய வடக்கன்ஸை வச்சு இங்கே ஃபில் பண்ணிக்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அகதிகளை உள்ளே வச்சு ஃபில் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ ஓரளவுக்கு ஓகே பண்ணியிருக்காங்க. இதே தான் அமெரிக்கா பண்ணு பண்ணியிருந்தது இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து எதிராக நடவடிக்கை எடுத்ததுனால தான் விவசாயம் இன்னும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அவர் நினச்சிக்கிட்டாரு நம்ம ஏதோ அதிகமாக வரி விதிக்கிறதுனால சீனா வாங்கினால தான் பாதிக்குன்னு நினச்சிட்டாரு. ஆக்சுவலாக அது கிடையாது. அகதிகளை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுறதுனா இன்னொரு ப்ராப்ளமாக இருந்ததுன்னாங்க. ஐயோ, நான் என்ன சொல்ல வந்தப்ப ஆக்சுவலாக ஜெர்மனியோட விவகாரத்தை பேச வந்தேன். ஜெர்மனி வந்து டவுரஸ் மிசைல்ஸ் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறதுல நான் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறோன்ட்டாங்க. கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணலான் இருக்கோம், ஏன்னா இப்போ கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை அப்படின்றாங்க. இருந்தாலும் நாங்கள் ஜெர்மனி மாதிரிலாம் இல்லை, அவங்க நாட்டுடன் இணைந்து ஆயுதங்கள் தயாரித்து அங்கிருந்தே மற்ற நாடுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி பண்ண தயாராக இருக்கோம், நாங்களும் வளர்ந்த நாடுகளாக இருக்கோன்றாங்க. உக்ரைன் விவகாரத்தை முடிக்கணும் அப்படின்னா பெல்ஜியம் பெல்ஜியம் வந்து நேற்று நேற்றே ஓரளவு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏலியன்கள் வந்து பெல்ஜியத்தினுடைய விமான நிலையத்திலேயோ மற்ற இடத்துல திடீர் திடீர்னு வந்து திடீர் திடீர்னு மறையுது. அதனால் இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே உத்தரவு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி திடீர் திடீர்னு வந்தால் நீங்களும் திடீர் திடீர்னு சுட்டு வீழ்த்திருங்கன்ட்டாங்க. அதனால் இப்போ ஏலியன்களையே சுட்டு வீழ்த்த தயாராகி விட்டது ஐரோப்பா. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, ஏப்பா ஏலியன்களை சுட்டு வீழ்த்துறாதீங்கப்பா, அவங்க படத்தெல்லாம் காட்டுறாங்க, நம்மளோட டெக்னாலஜியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹாலிவுட் படம் ஃபுல்லாக அப்படி தான் வருது. நம்மளோட ஏலியன்கள் ரொம்ப ஞானிகளாகவும் டெக்னாலஜி உள்ள நபர்களாகவும் வராங்க. அதனால் பார்த்து ஏதாவது சூதானமாக கடைசியில் ரஷ்யாவோட ரொம்ப மோசமாக பா அடிச்சிட போகிறாங்க, ஏதாவது கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்து ஒரு கூடுதல் தகவலோட நான் அந்த உக்ரைன் விவகாரத்தை நான் முடிக்க விரும்புகிறேன். அடுத்த நிறைவு பகுதியில் பாகிஸ்தானில் மர்ம நபர்கள். இன்று மர்ம நபர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஜமியா உல்லாமா, அதாவது ஜேயுஐன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த கிளரிக் நபர், கிளரிக் நபர்னா என்ன சொல், மத போதகர், மத போதகரை திடீர்னு காரில் வரும்போது மர்ம நபர்கள் யாரோ சுட்டுட்டாங்க. ஸ்பாட்லேயே ஒரு பக்கம் காரில் உட்காந்த மாதிரி இறந்துட்டார். அதை நான் உங்களுக்கு நான் வீடியோ பதிவுமே கூட காட்டியிருந்தேன் நான். பட் இவருக்கும் மற்றவங்களுக்கும் லிங்க் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இவர் இது சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் மாணவர்கள் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணுது. அந்த போராட்டத்தில் ஐஎஸ்ஐ, பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவு அமைப்புலேருந்து ஒரு ரெண்டு மாணவர்களை சுட்டுட்டாங்க போல். அதனால் அங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் மீண்டும் கடுமையான ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்கிறது. சூடான் சூடான் வந்து ம மனித குலத்தை உலுக்குகின்ற ஒரு செய்தி இந்த பாருங்கள். சூடான் என்ன பண்ணுறாங்க, கிராமம் கிராமம் மக்களை ஒன்று சேர்த்தி <clears throat> கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க அந்த ஆர்எஸ்எஃப், உக்ரைனுடைய பேக்கடு, உக்ரைன்ற பாருங்கள், யூஏயினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ். யூஏயினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் கையில் இன்றைக்கி நம்ம இந்தியர் ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாருங்க. அந்த இந்தியர் மாட்டிக்கிறதுல அவர் வந்து ஷாருக் கானுடைய பாட்டெல்லாம் போட்டு, இங்கே பாருப்பா நாங்கள் இவர் பாட்டெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், ஷாருக் கான்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவர்கிட்ட சொல்லிட்டு விட்டுறாங்க. அவரை ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதாவது அங்கே யூஏ பேக்கடு ஃபோர்ஸு கையில் இந்தியர் ஒருத்தர் மாட்டி உயிரோட ஒருத்தர் வந்திருக்கிறார் அப்படின்னா இவர் தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்கள் நாளைக்கு வெரிஃபை பண்ணிடுறேன், ஆனால் இவர் வந்து உயிரோடு விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தொடர்ந்து இன்றைக்கி கூட என்ன பண்ணிட்டாங்க, மருத்துவமனை மீதும் மக்கள் கூடுகின்ற இடத்துலையும் வந்து ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தி நீங்கள் ஐம்பது பேர்த்துக்கு மேலே கொத்து கொத்தாக இறந்து போனதாகவும் அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் வந்திருக்கிறது. ஆல்மோஸ்ட் நாலு லட்சம் மக்கள் அடிப்படை உணவு இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.